புகழ்பெற்ற சபரிமலை கோவில் சாஸ்தாவை தெரியாதவங்க யாருமே கிடையாது. ஐயப்பனுடைய கதையை தெரிஞ்சவங்களும் யாரும் கிடையாதுங்க. சாஸ்தாவோட அவதாரத்தோட நோக்கம் என்ன? ச சிவபெருமானுக்கும் மோகினியோட அவதாரத்தில் இருந்த விஷ்ணு பகவானுக்கும் மகனாக பிறந்திருக்கக்கூடிய இந்த பரிசுத்த மகிஷின்னு சொல்லக்கூடிய அரக்கியால் ஏற்பட்ட அச்சுறுத்தலை போக்க பிறந்திருக்கக்கூடிய இந்த ஐயப்பனுடைய அவதார நோக்கங்கிறது பலருக்குமே தெரிஞ்சது தான். தன்னுடைய அவதார நோக்கம் முடிஞ்சதுமே ஐயப்பன் பொறுத்த வரைக்குமே வளர்ப்பு தந்தையாக இருக்கக்கூடிய மன்னன் ராஜசேகரனோட ஆணைக்கிணங்க அம்பு எந்த இடத்துல விழுந்ததோ அந்த இடத்துல ஆவாகனம் செய்யப்பட்டு இன்றளவிலும் பல கோடி மக்களை தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துட்டு இருக்கிறாருன்னு சொல்லலாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சபரிமலை சாஸ்தாவோட பல மர்ம முடிச்சுகள் பெரும்பாலும் யார் இந்த புஷ்கலை சபரிமலை சாஸ்தாவுக்கு மனைவியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சொல்லப்பட்டு வருது. அப்படி உண்மையிலேயே புஷ்கலை யார்? சபரிமலை சாஸ்தாவோட அவதார நோக்கம் என்ன? சபரிமலை சாஸ்தா எத்தனை அவதாரங்கள் எடுத்திருக்கிறாரு? அந்த அவதாரத்தோட பின்னணியோட பலன்கள் என்னென்ன? இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் மேலும் இந்த மாதிரியான சுவாரஸ்யமான பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி சபரிமலை சாஸ்தாவோட சரண கோஷத்தை மறக்காமல் பதிவிடுங்க. கேரள மாநிலத்தில் புராணங்களை பொறுத்த வரைக்குமே சரித்திரத்தில் இன்றளவும் இடம்பெறக்கூடிய இடம், தன்னுடைய ராஜ்யத்தை அழியாமல் நிலைநிறுத்திருக்கக்கூடிய ஒரு பந்தள மன்னர். அவருக்கும் அவர் தத்தெடுத்து வளர்த்த மகனாக இருக்கக்கூடிய மணிகண்டனுக்கும் இடையிலான தந்தை மகன் உறவு சபரிமலையில் பிரிக்க முடியாத தொடர்பு கொண்டிருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி கூட நம்ம பார்க்கலாம், புண்ணியத்தலம்னு சொல்லக்கூடிய சபரிமலையில் சில சடங்குங்கிறது காலங்காலமாக அந்த பிணைப்பை உறுதிப்படுத்திட்டு வருதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் சபரிமலை சாஸ்தாவை ஒரு பெண் விரும்பி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்லப்படுது. அதே மாதிரி அஷ்ட சாஸ்தா இந்த கோவிலை பொறுத்த வரைக்குமே சபரிமலை ஐயப்பனுடைய அவதாரத்துக்கு பின்னாடி ரொம்ப புனிதமான எட்டு அவதாரங்கள் எடுத்ததாக சொல்லப்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்மோகன சாஸ்தா, வீட்டையும் குடும்பத்தையும் காக்கக்கூடிய தெய்வமாக சொல்லப்படுறாருன்னு சொல்லலாங்க. அடுத்ததா கல்யாண வரத சாஸ்தா, தேவியோட காட்சி தரக்கூடிய இவர் தான். இவரை பற்றி தான் நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். திருமண தடை தோஷம் இல்லாமல் விளக்கக்கூடிய அமைப்பு. வேத சாஸ்தா, சிம்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இவரை வழிபட்டா கல்வி வேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பு தருவார். ஞான சாஸ்தா, தட்சிணாமூர்த்தி மாதிரி தாங்க இவர். ஞான குருவாக இவரை வழிபட்டா உள்ளத்துல ஞானம் கிடைக்கும், சித்தம் தெளியும். பிரம்ம சாஸ்தா, குழந்தை செல்வம் பெறணும்னா இவர் வழிபடுறது நல்லதுதான். மகா சாஸ்தா, வாழ்க்கையில அனைத்து விதமான முன்னேற்றத்தையும் வழிபடணும்னா கிடைக்கணும்னா இவர் வழிபடுறது நல்லது. வீர சாஸ்தா, ருத்ரமூர்த்தியான இவரை வணங்குறதால தீமைகள் அழியும், மனதுல வீரம் பொங்கும். தர்ம சாஸ்தா, இவர் தான் ஐயப்பனுடைய திரு அவதாரம். சபரிமலையில நீங்க இப்ப காட்சி பாக்குறீங்களா, அவர் தான் அவர். இவருடைய அவதார நோக்கமே மகிஷியை மர்த்தம் செய்யறது தான். புண்ணிய பூமியான நேபாள தேசத்தை அப்போ பொறுத்த வரைக்குமே பளினன் சொல்லக்கூடிய அரசன் ஆண்டு வந்ததாக சொல்லப்படுது. மந்திர சாஸ்திரங்களுள்ள பண்டிதனாகவும் காளியோட வரப்பிரசாதம் பெற்றவனாகவும் இருக்கக்கூடிய இந்த அரசனுக்கு புஷ்கலை புஷ்கலைன்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் மகளாக இருந்திருக்கிறாங்க. பளினன் தான் இந்த சொல்லக்கூடிய சிரஞ்சீவியாக இருக்கிற வரைக்குமே பெரும்பாலும் அநேக கன்னி ஸ்திரீகளுக்கு காளிக்கு பலியிடக்கூடிய ஒரு விஷயங்கிறது அப்போ நடந்திருக்குது. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கன்னிகான்னு சொல்லக்கூடிய கன்னி ஸ்திரீயும் வசித்து வந்திருக்கிறா. பரமசிவனிடத்துல பக்தி கொண்ட கன்னிகாவையும் காளிக்கு பலியிட பளினுங்கிறது நிச்சயிக்கிறான். இந்த ஒரு விஷயம் பொறுத்த வரைக்குமே புராணங்களை சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு வருது. கருணாமூர்த்தியான சங்கரன் கன்னிகாவை ரட்சிக்க எண்ணி குமாரனா இருந்த ஐயனாரையும் சாஸ்தாவையும் அவருடைய பூத கணங்கள்ல ஒன்றா கருப்பனரையும் கன்னிகாவுக்கு பாதுகாப்பு கொடுக்க பணிஞ்சு மறைஞ்சு போறார். சாஸ்திரத்துல வல்லவராக இருக்கக்கூடிய ஹரிஹரபுத்திரன் பளினனால் செய்யப்பட்ட பல சூழ்ச்சிகளை வென்று கன்னிகாவையை காப்பாத்திருக்கிறாங்க. சாஸ்தா தான் யார் என்பதை மன்னனுக்கு காட்டி உபதேச பின்னாடி உண்மையை உணர்ந்து தான் பளினன் மனம் மாறி மன்னிப்பு கேட்டு தான் செஞ்சது தப்பதான் உணர்றார். தன் மகளான புஷ்கலையை திருமணம் செஞ்சுக்கிட்டு அவருடன் வாழ்வு தர வேண்டும்னு சாஸ்தாவை வேண்டிக்கிறாங்க. அப்படி பொறுத்த வரைக்குமே புஷ்கலையை திருமணம் செஞ்சு கொண்டதா புஷ்கல காந்தன் சொல்லக்கூடிய நாமத்தோடு அணிஞ்சதா அவருடைய அவதாரங்கள்ல ஒன்றா சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லப்படுதுங்க. சபரிமலை வீற்றிருக்கக்கூடிய ஐயப்பனை சாசான்னு சொல்லக்கூடிய நான்கு யுகங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சாஸ்தா ஆதி சாஸ்தா எட்டு அவதாரங்கள்ல பெரும்பாலும் அதில் பிரம்மனுடைய மகளான்னு சொல்லக்கூடிய பூரணை புஷ்கலை இந்த ரெண்டு பேரும் ஒண்ணுதாங்க. இருவரும் மனம் புரிந்ததாகவும் சொல்லப்படுது. பெரும்பாலும் இந்த ரெண்டு விஷயமும் புராணங்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். புஷ்கலை உடன் இருக்கக்கூடிய ஐயனார் ஆதி சாஸ்தாவோட திருக்கோலத்தில் இருக்கிறதா காஞ்சி மகா பெரியவர் சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுதுங்க. சாஸ்தாவோட கடைசி அவதாரம் தான் சபரிமலை ஐயப்பன் சொல்றாங்க. சாஸ்தாவோட எட்டு அவதாரத்தை பற்றி நாம் இப்போ பார்த்தோம். சம்ஹோகன சாஸ்தா இவர் எப்படிப்பட்ட பலனை தருவார்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறாங்கல்ல, குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அன்புங்கிறது இருக்கும், ஆனால் ஒரு நிம்மதியான சூழ்நிலைங்கிறது இருக்காது. ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க சம்மோகன சாஸ்தாவை நீங்கள் வழிபாடு செய்கிறதால வீட்டை காக்கிறது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு தெய்வமாக அமையக்கூடிய அமைப்பு. அதனால் பெரும்பாலும் இந்த வழிபாட்டை செஞ்சுக்கிறவங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும். இவர் தான் பூரணை புஷ்கலை தேவியோட காட்சி தரதா சொல்லப்படுது. கல்யாண வரத சாஸ்தா கோவிலில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. தேவியோட காட்சி தரக்கூடிய அமைப்புங்கிறது நிறைய பேர் ஏற்படுத்துவாங்க. இவர் வழிபட்டா செவ்வாய் தோஷம், திருமண தடை இருந்தால் நீங்கும். திருமணம் சீக்கிரம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சாஸ்தாவை வழிபாடு செய்யலாம். வேத சாஸ்தா தான் தேவியோட இருக்கக்கூடிய அமைப்பு சிம்ம வாகனத்தில் இருப்பாருங்க. வேதத்தை தலைக்கு செய்யக்கூடிய இவர் தான் சாஸ்திர அறிவை நமக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், கல்வி நிலை அடுத்தடுத்து கல்வி ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்கட்டும், தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சாஸ்தா தான். இவர் வழிபாடு செய்கிறது நல்லது தான். ஞான சாத்தா தட்சிணாமூர்த்தி மாதிரி தாங்க.
பெரும்பாலும் தன் அருகில் சீடர்களை கொண்டு கல்லாலான மரத்துக்கடியில் குரு பீடத்தில் அமர்ந்து காட்சி தரக்கூடியவராக இருப்பார். இவருடைய கையில் சரஸ்வதி இருக்கிற மாதிரி தான் வீணை இருக்கும். இவரை வழிபட்டிங்கன்னா ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். மேலும் பேச்சு திறமை அதிகரிக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சரியாக வாய் பேச முடியாத குழந்தைகளாக இருக்கட்டும், பேச்சு திறமை இருக்கக்கூடிய இல்லாதவங்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே இந்த சாஸ்தாவை வழிபாடு செய்கிறது நல்லது. பிரம்ம சாஸ்தா தம் மனைவிகளோட எல்லா இடங்களையும் பொறுத்த வரைக்குமே சாஸ்தா எட்டு அவதாரங்களில் பெரும்பாலும் துணையோடு இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கொண்டிருக்கிறார். தன் மனைவி இருவரோடு அமர்ந்த கோலத்தில் காட்சி தரக்கூடிய இவர் தான் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிறைய பேர் பெரும்பாலும் கோவில் குளம் எல்லாமே போவீங்க, நிறைய விஷயங்கள் செய்வீங்க. ஆனால் வீட்டில் ஒரு மழலை சத்தம் கேட்கல, வீட்டில் தவளை ஒரு மழலை செல்வம் இல்லையே ஏங்கி தவிக்கக்கூடியவங்க எல்லாமே அதிகமாக இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க விரைவிலேயே அந்த பாக்கியம் கிடைக்கணும்னா இந்த சாஸ்தாவை நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. குளம் தழைக்க பிரம்ம சாஸ்தாவை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகா சாஸ்தா இவர் நான்கு கரத்தோட யானை மீது அமர்ந்து காட்சி தரக்கூடியவராக இருப்பார். ராகு கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷம் பார்க்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மகா சாஸ்தாவுக்கு தான். இந்த மூர்த்தியை வழிபாடு செஞ்சால் வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றமும் கிடைக்கும். எல்லா விதமான ஒரு ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இவரே தான் தராரு. வீர சாஸ்தா இவர் ருத்ரமூர்த்தியாக இருக்கிறாருங்க. ஆயுதம் ஏந்திய நான்கு கரங்களோட குதிரை மீது அமர்ந்து தீயவர்களை அழிக்கக்கூடிய கோலத்தில் காட்சி தரக்கூடியவர். இவரை முறையாக வழிபட்டாலே போதும், கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷம் நீங்குன்னு சொல்லலாங்க. தர்ம சாஸ்தா சபரிமலையில் இப்போ அமர்ந்து எல்லாருக்கும் சுவாமி ஐயப்பன் அருள் பாலிக்கக்கூடிய இவர் தான் கலியுக தெய்வமாக நினைச்சாலே போதுங்க, நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு பக்தர்களோட எண்ணிக்கையை நாளுக்கு நாள் அதிகப்படுத்தக்கூடிய இவர் தான் தர்ம சாஸ்தா. கார்த்திகை மாதத்தில் மாலையிட்டு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் சகல விதமான துன்பங்களும் நீங்கும், வாழ்க்கையில் வசந்தம் உண்டாகும். அடுத்து வரக்கூடிய ஒரு வாழ்க்கையோட நிலை என்னங்கிறத உணர வைப்பார். பெரும்பாலும் இவரை பொறுத்த வரைக்குமே வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. கிராமப்புறங்களில் ஐயனார் சொல்லப்படக்கூடிய சாஸ்தா வழிபாடு செய்கிறது அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் ஐயனார் சொல்லக்கூடியவர் நம்மளுடைய குல தெய்வமாக காவல் தெய்வமாக இருக்கக்கூடியது நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஆனால் உண்மையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவரும் சபரிமலை ஐயப்பனுடைய ஒரு அவதாரம் தான். அதனால் எப்பேற்பட்ட வழிபாட்டு கூடவும் நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வமான ஐயனாரப்பனையும் நீங்கள் வழிபாடு செய்கிறது அந்த சாஸ்தாவை வழிபாடு செய்கிறதுக்கு சமம். அதனால தான் நீங்கள் இந்த காலகட்டங்களில் சபரிமலை மாலை போட்டு போகக்கூடிய பக்தர்கள் மறக்காமல் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லை காவல் தெய்வத்தை நீங்கள் முதல்ல வழிபாடு செய்கிறது நல்லது. இது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. சபரிமலை சாஸ்தாவோட இந்த கோலம் பொறுத்த வரைக்குமே இந்த ஐயனார் கோலம் பெரும்பாலான கிராமங்களில் இருக்குது. ஜடாமுடி, மார்பிள பதக்கம், நெற்றியில திருநீர் அணிஞ்சு ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை தொங்க விட்டபடி அதை தாங்க முனீஸ்வரர் சொல்லக்கூடிய அந்த கோலம். இதை வழிபாடு செஞ்சால் சகல விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. குலதெய்வத்தோட அருளுங்கிறது எந்த அளவுக்கு பரிபூர்ண உண்மையோ அதே மாதிரி தான் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்கிறதும் உங்கள் வாழ்க்கையில் பரிபூர்ண அருளை ஏற்படுத்தி தரும்.
நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் சபரிமலை சாஸ்தாவோட எட்டு அவதாரங்களும் அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் இந்த புஷ்கலைன்னு சொல்லக்கூடியவர் யாருங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.